வடக்கயிறை இழுப்பதற்காக சிறுவர்கள் எல்லாம் வாசலுக்கும் கும்பாபிஷேக தினம் அது வந்து வித்தியாசமாக செய்திருந்தாங்க. அது nallurkandaswamikovil இன்றைய நாள் பதினெட்டாம் நாள் திருவிழா இதுவரை பார்க்காத வகையில் வித்தியாசமாக இருக்க போது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு முருகனுடைய பிறந்த தினம். வித்தியாசமான ஒரு வாகனத்தில் அங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தூரத்தில் தெரியும். அதுக்கு ஒரு வித்தியாசமான பேரும் இருக்கிறது. இன்றைய தினம் எல்லாமே சொல்ல போகின்றேன். இன்றைய தினம் திருவிழா எப்படி செய்கிறார்கள், எப்படி பக்தர்கள் கூட சூழ கொண்டு வர போகின்றார்கள், ஒரு பழைய காலத்துக்கு எங்களை கூட்டி செல்ல போகின்றார்கள். வீட்டு யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைய நாள் சுவாமியை எப்படி வெளியிலே கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. மாலை நேரம் ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு சரியாக ஒவ்வொரு சுவாமிகளையும் அந்த குறிப்பிட்ட வெளி வீதி உலா கொண்டு வருகின்ற அந்த சுவாமியினுடைய அந்த ரதம் மாறி இருக்கிற அமைப்பிலே ஏற்றுகின்றார்கள். அதற்கு ஒரு பேர் ஒன்று இருக்கிறது. அதனுடைய பேர் வந்து பூமஞ்சம் என்று சொல்லி இதை அழைப்பார்கள். பாருங்க, மேலே பூக்கள் வந்து கட்டப்பட்டிருக்கும். கார்த்திகை உற்சவத்தில் இந்த பூ மஞ்சத்தில் தான் சுவாமியை வெளியிலே பக்தர்கள் புடைசூழ அப்படியே வட்டக்கயிறிலே இழுத்து கொண்டு செல்வார்கள். வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளை எப்படி அந்த பூ மஞ்சத்திலே ஏற்றுகின்றார்கள் என்று சொல்லி பாருங்கோ. இன்றைய நாள் பக்தர்களை பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த பூ மஞ்சம் வெளியிலே வருகின்ற பொழுது தீப்பந்தங்கள் எல்லாம் அப்படி அழகாக கொண்டு வருவார்கள். பாருங்க, தீப்பந்தங்கள் இப்பொழுது உள்ளே கொண்டு வருகின்றார்கள். ஒவ்வொரு சுவாமிகளையும் ஏற்றுகின்ற பொழுது பாருங்க, இந்த வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளுக்கு வந்து ஒரு பொன்னிற குடை பாருங்க, பொன்னிற அந்த குஞ்சம் எல்லாம் தொங்குகின்றது கீழே. மேலே வந்து ஒரு நீல நிற குடை. அப்படியே பாருங்க, சுவாமி எப்படி அலங்கரித்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த பூ மஞ்சத்திலே மூன்று சுவாமிகளையும் ஏற்றுவதற்காக ஒரு ஒரு லிஃப்ட் மாதிரி வைத்திருக்கின்றார்கள். ஒரு ஜாக் மாதிரியான ஒரு இயந்திரம் ஒன்று வச்சிருக்கின்றார்கள். திருவிழா முடிய நான் உங்களுக்கு அதை காட்டுறேன்.
வடக்கயிறு வந்து விட்டது பாருங்கோ. அப்படியே இங்கே வந்து இந்த தீப்பந்தங்கள் எல்லாம் அப்படி எண்ணெய் ஊற்றி தயார் நிலையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். முன்னாலே வந்து ஒரு ஒரு சேவலோடு ஒரு மணி வாகனம் ஒன்று. உங்களை சுவாமி இப்பொழுது சரி சுட்டுட்டீங்க. சுவாமியை இப்பொழுது வெளிவீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். நேரம் மாலை ஆறு மணி. பக்தர்களை பாருங்க. இப்பொழுது வடம் பிடிக்க இன்றைய நாள் பூ மஞ்சத்தை பக்தர்கள் பக்தியோடு இழுத்து வருகின்றார்கள். தெற்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்ப போகின்றார். முருகப்பெருமானுடைய சாத்துப்படி வேலையை பாருங்க. இப்படி ஒரு சாத்துப்படி வேலையை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை. நகை வேலைப்பாடை பாருங்க, அப்படியே அட்டியல் வேலைப்பாடு. அம்மா எதை சொல்லுவது. குபேர வாசல் கோபுரத்தோட இன்றைய நாள் சுவாமியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் முன்னாலே அலங்காரா நல்லூரா அப்படி என்று சொல்லி கோஷம் போட்டு கொண்டு செல்கின்றார்கள். பிரசன்னா குருக்கள் அலங்காரா நல்லூரா அலங்காரா நல்லூரா என்று சொல்லி பக்தியாக கோஷம் போட்டு கொண்டிருக்கின்றார். இன்றைய தினம் பாருங்க, அப்படியே தீப்பந்தமும் கொளுத்தி கொண்டு வருவார்கள். பெண்கள் வந்து தீச்சட்டியும் வந்து பக்தியோடு அந்த நேர்த்தி கடன்களையும் வந்து நிறைவேற்றுவார்கள். பாருங்க, வட கயிறை பாருங்க பாருங்க பூ மஞ்சத்தையும் இழுத்து கொண்டு வர அதே நேரத்தில் உள்ள வந்து சிறுவர்கள் அந்த நடுவிலே அந்த மணி போட்டு அந்த சேவல் போட்ட ஒரு உண்டியல் மாதிரியான ஒரு அமைப்பை இழுத்துட்டு வருகின்றார்கள். அது என்னென்று தெரியவில்லை, தெரிந்தால் கூறுகின்றேன். ஆறு மணி பதினைந்து நிமிஷம் சரியாக தெற்கு வாசல் கோபுரத்துக்கு சுவாமி வந்துவிட்டார். தெற்கு வாசல் கோபுரம் கந்தர் அனுபூதி பாடப்பட்ட பிறகு பக்தர்கள் இப்பொழுது மேற்கு வாசல் நோக்கி நகர்ந்து செல்கின்றார்கள். மேற்கு வாசல் நோக்கி நகர்ந்து செல்கின்றார்கள்.
இப்பொழுது முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுது என்று பாருங்க. அந்த சக்கரத்தை வந்து சரியான முறையிலே வந்து அந்த திசைகளை வந்து கீழே இருந்து என்ன சொல்லுவாங்க செயற்படுத்துவாங்க. ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிஷத்துக்கு சரியாக மேற்கு வாசலுக்கு வந்து விட்டார் சுவாமி. பாருங்கோ, நீங்கள் பார்க்குறது மேற்கு வாசல். இது சுவாமியினுடைய பெரிய கொம்பு. இது நானா காணாண்டு வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது பாருங்க, செப்பில் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நாங்கள் பின்னால் என்ன இடம்பெறுது என்று பார்த்து கொண்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானா காணாண்டு அளிக்கிறது சுவாமியினுடைய சிறிய கொம்பு. இந்த கொம்பை தான் அப்படியே முன்னாலே கட்டி இருக்கின்றார்கள். அப்படியே பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேம் மாஸ்டர், இதில் வந்து இன்ஜின் பூட்டப்பட்டு மின்னொளி வந்து முன்னாலே வழங்கப்படுகிறது. நெரிசலை பாருங்கோ. வடக்கு வாசல் நோக்கி இப்பொழுது பூ மஞ்சத்தை இழுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே பாருங்க, அந்த வடக்கயிறை இழுப்பதற்காக இந்த தடையை அகற்றுறாங்க. கயிறு இப்பொழுது பாருங்க, இந்த மடத்துக்குள்ளே, அதாவது முன் பந்தலுக்குள்ளேயே கொண்டு வந்து விட்டார்கள். சிறுவர்கள் எல்லாம் பக்தியோடு அலங்காரா நல்லூரா என்று சொல்லி பக்தியோட வந்து கோஷம் விட்டு கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் சிறுவர்களோட அலங்காரா நல்லூரா அப்படி என்று சொல்லி முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி நிற்கின்றோம். குபேர வாசல் கோபுரத்துக்கு கீழே நிற்கிறோம் பாருங்கோ. மேலே வந்து காமதேனு கிட்ட ஒருவர் இருக்கின்றார். என்ன விஷயம் என்று சொல்லி பார்க்கலாம். அந்த கோபுர வாசல், அதாவது ஒவ்வொரு ஒரு வாசலையும் வந்து தீபம் ஏற்றுகின்றார்கள். சுவாமிக்கும் பஞ்சாராத்தி காட்டப்படுகிறது. ஒவ்வொரு ஒரு கோபுரத்தினுடைய வாசலுக்கும் தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது பாருங்க. உங்க எவ்வளவு பேர் மேலே நிற்கணும் என்று பாருங்க. ஒவ்வொரு ஒரு வாசல்லையும் ஒவ்வொரு ஒரு நபர்கள் நின்று தீபம் ஏற்றுகின்றார்கள்.
அதுக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இன்றைய நாளில் இந்த கோபுரத்தினுடைய, அதாவது இந்த குபேரவாசல் கோபுரத்தினுடைய கும்பாபிஷேக நாள் அப்படி என்று சொல்லி சொல்கிறார்கள். முருகன் பிறந்த அதே நாளில் தான் இந்த கோபுரத்தினுடைய கும்பாபிஷேக நாளும் வருகிறது. அதனாலே கோபுரத்தினுடைய ஒவ்வொரு வாசலையும் தீபமேற்றி இன்று பூமஞ்சத்திலே வருகின்ற சுவாமிக்கும் இந்த இடத்திலே தீபங்கள் ஏற்றினார்கள். இன்றைய நாள் எவ்வளவு பக்தர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. வடக்கு வாசல் கோபுரத்தோட பூ மஞ்சத்திலே எழுந்தருளி இருக்கின்ற சுவாமியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மெதுவாக பக்தர்கள் இழுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிருதங்கமும் தட்டிசையும் இசைக்கின்றார்கள். இன்று எங்களுடைய வெளிநாட்டு சொந்தம் ஒருவர் வந்திருக்கிறாரு. வணக்கம், எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க?
நான் ஹொலண்டில் இருந்தேன்.
எப்படி இருக்கு இந்த அனுபவம், பார்க்குற அனுபவம்?
ஓ, நல்லா இருக்கு. என்ன இது, நான் இன்னும் ஒரு நாள் ஒரு காலமே பார்க்கல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆ, முதல் முறையாக வாரீங்களா?
யா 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 நல்லா இருக்கு. இல்லை இல்லை, எங்களோட வீடு கிட்ட தான், பக்கத்தில். இந்த ஒய்ஃப் இந்த ஒய்ஃப் இந்த வீடு கிட்ட தான்.
பக்கத்தில் தான். ஓகே.
யா யா யா.
இப்போ இப்போ அதாவது கொலனிலேருந்து என்ன உடனே வந்து இன்றைக்கே ஃப்ளைட்டில் இறங்கி கொழும்புலேருந்து வந்து இப்போ இப்போ
இப்போ வந்து நான் இப்போ ஒரு ஆ இப்போ வந்து இப்போ இங்கே வாரம் வந்து சந்தோஷம்டா.
சந்தோஷம் உங்களை சந்திச்சு. பாருங்க, முன்னால் கற்பூர சட்டி எப்பவும் சுவாமிக்கு முன்னாலே எப்பவும் இந்த கற்பூர சட்டி வரும். இன்றைய நாள் தீப்பந்தங்கள் வந்து கொண்டு வந்ததால் எங்களுடைய அந்த பழைய காலத்துக்கு அப்படியே எங்களை இழுத்து சென்றிருக்கின்றார்கள். போய் பாருங்க, அதிகளவாக அந்த தீப்பந்த வெளிச்சங்கள் தான் இருக்கும். வெளிவீதியில் நீங்கள் ஒன்று கவனிக்கணும், மென்னிற மஞ்சள் ஒளிதான் வந்து வெளிவீதியில் வந்து எப்பவுமே காணப்படும். பாருங்க, மின் ஒளியில் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. முருகனுடைய மயில் வாகனம், இது செப்பு செங்கோல், முன்னாலே வந்து தங்க செங்கோல் கொண்டு வருவார்கள். பெருந்திரளான பக்தர்களோட இன்றைய தினம் முருகப் பெருமானனுடைய அந்த பிறந்த தினம் பாருங்க, எப்படி பூ மஞ்சத்திலே நல்லூர் கந்தசுவாமி கோவிலே எப்படி இந்த திருவிழா செய்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. பக்தர் கூட்டத்தை பாருங்க முன்னால.
ஏழு மணி பதினைந்து நிமிஷத்துக்கு பூ மஞ்சத்தை கோபுர வாசலுக்கு இழுத்து கொண்டு வருகின்றார்கள். பாருங்க, நீல வர்ண கூட அந்த குடைக்கு அருகில் நாங்கள் இப்பொழுது நிற்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ஒரு சுவாமியையும் கீழே இறக்கி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அந்த ஜாக் மாதிரியான ஒரு லிஃப்ட் மாதிரியான ஒரு சுவாமி ஏற்றி இறக்கின்ற ஒரு வாகனம். சுவாமியை காவுகின்ற சிறிய கொம்பை பாருங்க. அதனுடைய அந்த முன்முனையிலே மயில் வேலைப்பாடு இருக்கிறது பாருங்க. மூன்று சுவாமிகளையும் எப்படி உள்ளே கொண்டு செல்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. இன்றைய நாள் ஜாக குண்ட பூஜை இப்பொழுது இடம்பெறும். இன்றைய நாள் ஆலய குருக்கள் எல்லோருடைய ஆடை அலங்காரங்களை பாருங்க. நீல நிறத்திலே அணிந்து வந்திருக்கின்றார்கள். எல்லோருமே நீல நிற வேஷ்டி அணிந்து வந்திருக்கின்றார்கள் பாருங்க. ஜாக குண்ட பூஜை முடிந்ததுக்கு பிறகு பக்தர்கள் மூன்று முறை இதை சுற்றி வந்து வணங்குவார்கள். வாகனத்திலிருந்து கீழே இறக்குறார்கள் என்று சொல்லி பாருங்கோ.
சுவாமி வாகனங்களை பூ மஞ்சத்திலிருந்து மிகவும் பாதுகாப்பாக சுவாமி உள்ளே சென்றதும் உடனே இப்படி இறக்கி வைத்து பாருங்க, அந்த கொம்புகளை எல்லாம் அப்படியே உள்ளே கொண்டு சென்று விடுவார்கள். பாருங்க, இவ்வளவு பக்தர்கள் மிகவும் அவதானமாக இறக்கி வைக்கின்றார்கள் என்று சொல்லி பாருங்க. திருவிழா முடிந்த உடனே இந்த உரிய இடத்துக்கு கொண்டு போய் வைத்துருவாங்க. போன வருஷம் வந்து அந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் வைத்திருந்தாங்க. இந்த வருஷம் வந்து அப்படியே அந்த என்ன சொல்ற வில்வ மரத்துக்கு பக்கத்தில் வைக்கிறாங்க. நாளைய தினம் பத்தொன்பது நாள் திருவிழா. காலையில் சூரிய உற்சவ திருவிழா வரும். அது நான் ஏழியாவை, அதாவது வேகமாக காணொலி போட்டுருவேன். ஒரு பன்னெண்டு மணிக்கு இடையில காணொலி போட்டுருவேன். எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் இன்றும் வந்திருக்கிறாங்க. கண்ணன் அம்மாவும் தயானையும் வந்திருக்கிறாங்க. வணக்கம், பிரான்ஸ் நாட்டிலேருந்து வந்திருக்கிறீங்க. இன்றைய நாள் பூமஞ்சம் அதுக்கு பேர்.
பூமஞ்சம்
அந்த அனுபவங்களை சொல்லுங்க, எப்படி இருந்தது?
எனக்கெல்லாம் பூமஞ்சம் இது வந்து எனக்கு தெரியும் என்னண்டு கார்த்திகை தீபம் வந்து சொன்னா திருவிழா, கார்த்திகை திருவிழான்னு சொல்லி அது எனக்கு இன்றைக்கு ஃபஸ்ட் டைம் நான் இது முதல் தடவையாக பார்க்குறேன்.
கார்த்திகை திருவிழா.
நான் வந்திருக்கிறேன் மூன்று வருஷத்துக்கு முதல் இந்த இது பார்க்குற இது கொடுத்து வைக்கல. இன்றைக்கு எப்படியாவது வரணும் வரணும்னு வந்து எனக்கு நல்ல நல்ல சந்தோஷம். அதோட நான் அந்த விழாவில் மினக்கட்டையில் நல்ல சந்தோஷம். அதோட நல்ல உறவுகள், உறவுகள் எக்கச்ச உறவுகள் எனக்கு அதை பார்க்க செந்தளி நிறைய ச நல்ல சந்தோஷமாக இருக்குது.
அது மட்டும் இல்லை, இன்றைய நாளில் இன்னொரு திருவிழாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அது
இன்றைக்கு வந்து கோபுரத்தின் கும்பாபிஷேக தினம், வடக்கு வாசல் கோபுரத்தின் கும்பாபிஷேக தினம்.
ஓ ஓ அந்த விளக்கெல்லாம் கிடக்கு.
அது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்.
அது எல்லாருக்கும் தெரியும், இந்த காணொலியில் இருக்குது.
காணொலி இருக்கு. ஓகே ஓகே ஓகே,
உங்களை சந்திச்சது சந்தோஷம்.
எங்களுக்கும் சந்தோஷம்.
எத்தனை எப்போ ஏறுறீங்க? ஏறுறேன்னு
நாங்கள் ஏழாம் ஏழாம் தேதி எங்களுக்கு ஃப்ளைட்.
எல்லாரும்
ஐயோ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுட்டாங்க ஏழாம் தேதி ஃப்ளைட். ஓகே
அது ஏற்கனவே காணொலியில் வந்து இவர் வந்திருந்தாரு. நிறைய பேர் அழைப்பு ஏற்படுத்தி என்ன கேட்டாங்க?
ஐயே படுத்தியா என்ன சொன்னா போறியா பிரான்ஸில் போய் நிற்கிறீங்களே, நல்ல நல்ல
இல்லை இல்லை, இங்கே நல்லூரில் போய்,
அதான் மாதிரி மாறி சொல்றேன்.
ஓ சொல்லாக்குள்ள நல்லூரில் போய் நிற்கிறீங்கன்னு கேட்டிருப்பாங்க.
ஆ என்ன உங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னா போல எனக்கு ஒரு இந்த உறவுகள் பார்த்து இருக்கின்றது எனக்கு ஒரு சந்த பெரிய மகிழ்ச்சி.
பெரிய மகிழ்ச்சி தானே.
அதுவுமே விது VITHU DOT VITHU DOT மூலமாக நான் பார்த்ததுக்கு
VITHU DOT ஆமா, அதை நான் மூடி அப்படியே காணொலியை முடிக்கிறேன். அப்படியே முடிக்கல சொல்றேன். இப்போ ஒன்று சொல்ல போறேன்னு கேளுங்க.
விது டாட் ஓகே.
எவ்வளவு நாளாக காணொலி பார்க்குறீங்க? இந்த
நான் உங்களை இது வந்து நான் இவா வந்து பார்க்குற கூட உங்களை காணொலி நான் வேலை முடிஞ்சவர் நைட் பிறகு nine o'clock eight thirty nine o'clock ஆகும். அப்போ நான் டிவியை போட்டு எல்லா உங்களை யூடியூப் பார்ப்பேன். அது இப்போ கிட்டத்தட்ட ஒரு six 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 seven month பிறகு தான் பார்க்க வலிக்கிட்டேன் நான்.
ஆனா நான் அர்ச்சனாண்டா இதுக்கு தான் பேசுறேன்.
நான் அது சொல்ல அதோட நீங்கள் அந்த நல்லூர் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணினீங்களா அதிலேருந்து நான் இந்த ஸ்ரீலங்கா வர வரையும் உங்களை இது நான் பார்த்து தான் வரேன்.
அர்ஜுனா அதான் பார்க்குறீங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணினாங்க.
அதோட நான் நினச்சது எப்படியாவது உங்களை நான் சந்திக்கணும்.
நன்றி
சந்திச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மகிழ்ச்சி.
நன்றி.
நீங்கள் நல்லா செய்கிறீங்க.
உங்களையும் உங்களையும் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். அதில் டென்மார்க்லேருந்து வந்து ஒருத்தர் சந்திச்சிருந்தார், ஆஸ்திரேலியா சிட்னிலேருந்து வந்து சந்திச்சிருந்தாங்க, ஜெர்மனிலேருந்து வந்து சந்திக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து சந்திப்பாங்க. நான் எல்லாரையும் காணொலிக்கு வந்து கூப்பிடலாம் வரைக்கும் ஏன்னா சன நெரிசல் அந்த இடத்துல எடுக்கணும் போல இருக்கும்.
கூப்பிடலாம் இருக்குது. ஆ இருக்குது. ஆனால் உங்களோட உங்களோட ஆர்வம் நீங்கள் எடுக்கிற அந்த கோயிலில் ஸ்டார்டிலேருந்து அந்த முடிகிற வரைக்கும் நல்லா எடுத்து கொண்டு வரீங்க.
சுவாமி டக்குன்னு போயிடுவாங்க.
உங்களுக்கு நல்ல எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாங்கள் பார்த்து கொண்டே வந்தோம். நாங்கள் சுத்தி சுத்தி
அப்படியா?
நான்
ஓ உங்களையும் பார்த்து
ரொம்ப நன்றி.
பார்த்துக்கோ, உங்களுக்கு பார்த்துக்க நீங்கள் நல்லா எடுத்து கொண்டு பாருங்க.
சாமியையும் பார்த்து கொண்டு வந்தோம்.
அந்த துவக்கத்துலேருந்து அந்த முடிவு வரை நீங்கள் எடுக்கிற வந்து அது பொறுமையாக எடுத்து அதோட இன்றைக்கு இன்றைக்கு
அதோட இன்றைக்கு நெருப்பம் சுட்டுட்டு
ஓ இன்றைக்கு
இவருக்கு இன்றைக்கு இவருக்கு வந்து அந்த கார்த்திகை திருவிழாவில் அவருக்கு அந்த பந்தம் பிடிக்கிறது, அந்த பந்தத்தால் இவருக்கு முதுகில் மூன்று குறி வச்சிருக்கு,
காத்து முதுகுல
ஓ சுடு போச்சுது.
சுட்டு போச்சு.
பந்தம் வந்து சுட்டு பேஸ்ட் வச்சுட்டேன்.
அதே மாதிரி அது வந்து கடவுள் கடவுள் ஓகே, அவரோட கடவுள்
கொஞ்சம் இப்போ மாறிட்டு. ஆனால் நல்ல ஒரு ரவுண்ட் ஒன்று தான் முதுகில் போட்டிருக்கிறார் கடவுள். அது
சரி, அது மாறிடும்.
மாறிடும்.
முருகனுடைய ஒரு அடையாளம் நினைக்கிறேன்.
மறுபடியும் அருள். ஓகே, இது அடையாளம்
அடையாளம் அருள் அருள் நினைக்கிறேன். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் வந்து புதுசாக மூன்று விஷயங்கள் பார்த்தோம். ஒன்று நல்லூரில் இருக்கிற கார்த்திகை திருவிழா எப்படி நடக்கும், கும்பாபிஷேக தினம் பார்த்தோம்.
திருவிழா, ஆமாம்,
அதாவது இன்றைய தினம் வந்து கோபுரத்தினுடைய அந்த கும்பாபிஷேக தினம்,
கும்பாபிஷேகம்
வி- நான் அந்த
குபேரவாசல் கோபுரத்தினுடைய கும்பாபிஷேகம்.
கோபுரம்,
விளக்குகள் எரிஞ்சு கொண்டிருக்கு பார்த்தது.
ஆமாம், அது வந்து வித்தியாசமாக செய்திருந்தாங்க, அதையும் பார்த்தோம்.
அது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்.
அதுதான் பூ மஞ்ச திருவிழா. அது இந்த பூ மஞ்சம்னு சொல்கிறது, அது வரலாறுகள் சொல்லியிருக்கிறேன்.
ஓ ஓகே, ஆ ஓகே ஓகே
ஆமாம், மறக்காமல் காணொலியை பாருங்கள். அப்போ அதை சொல்லவா?
ஓகே,
அதை விருதா யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
ஓ சொல்லுங்க. அதான் காடு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காணொலியை பாருங்கள். நன்றி உறவுகளே, பாய் சொல்லுங்கள்.
பாய் பாய் பாய், டாடா.